சிலுவை வழியில் குடும்பம் என்ற சீரிய சிந்தனையை சிலுவை பாதை நிலைகளாக தியானிக்க இருக்கின்றோம். என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்ற இறை வார்த்தைகளுக்கு உயிர் மூச்சு கொடுக்க சிலுவை பயணத்தில் காலூன்றி இருக்கும் சிலுவை செம்மல்களை சிலுவை வழியில் குடும்பம் என்ற சீரிய சிந்தனைக்கு சிறகு கட்ட இப்பயணத்தை தொடங்கியிருக்கிறோம். குடும்பத்திற்காக சிலுவை சுமைகளை சுமக்கும் பெற்றோர், பிள்ளைகள், கணவன், மனைவி, உடன் பிறப்புகளுடன் இணைந்து சிலுவை பயணம் புறப்படப் போகிறோம். இறைமகன் இயேசு தாம் கட்டி எழுப்பிய திருச்சபை என்ற குடும்பத்திற்காக சிலுவை சுமந்தது போல நமது குடும்பம் உயர சிலுவை சுமக்கும் ஒவ்வொரு இரத்த உறவையும் இயேசுவோடு ஒப்பிட்டு பார்ப்போம். இச்சிலுவை பாதையில் நடந்து செல்லும் பொழுது சிலுவைகளை சுமக்கும் உங்கள் தந்தையோ, தாயோ, மனைவியோ, பிள்ளைகளோ, உடன் பிறப்புகளோ உங்கள் மனக்கண்முன் தென்படலாம். வாருங்கள், அவர்களையும் இப்பயணத்தில் அழைத்துச் செல்வோம். நிலை ஒன்று, மோசமான தீர்ப்பு. உலக வரலாற்றில் கருப்பு நாள் அது. நீதிக்கு சாவு மணி அடித்த நாளும் அது. நேர்மையானவர்களையும் குற்றவாளி கூட்டில் ஏற்றலாம் என்று உலகிற்கு உணர்த்திய நாள் அது. ஆம், என் இயேசுவுக்கு மரண தண்டனை விதித்த நாள்தான் அந்நாள். இது உலக வரலாற்றில் நீங்காத கறையை ஏற்படுத்திய மோசமான நாள். நல்லவர்களுக்கு காலம் இல்லை என்று பெரியோர்கள் கூறும் மொழிக்கு அழுத்தம் இருக்கிறது என்பதை இத்தீர்ப்பு சொல்லாமல் சொல்கிறது. நீதியை கட்டி காப்பதற்காக உங்களில் பாவமில்லாதவர்கள் முதலில் கல்லெறியட்டும் என்ற தீர்ப்பை வழங்கியவருக்கு கொடுக்கப்பட்டதோ மோசமான தீர்ப்பு. இவரும் ஆபிரகாமின் மகனே என்று தீர்ப்பெழுதியவருக்கு வழங்கப்பட்டது முரணான தீர்ப்பு. நீதிக்காக சாட்டை எடுத்தவருக்கு வழங்கப்பட்டது அநியாயமான தீர்ப்பு. இப்படியாக நேர்மை, நியாயம், நீதி போதித்த ஆண்டவர் இயேசுவுக்கு மரண தண்டனை விதித்து கூட்டிலேற்றி விட்டார்கள் கயவர்கள். இது அநியாயம், இது அக்கிரமம் என்று நீதியானவர்கள் பொங்கி எழுந்தும் மாற்ற முடியவில்லை இந்த தீர்ப்பை. ஆக நீதியின் மகன் நீதியற்றவர்களின் கையில் சிக்கிக் கொண்டார்.
சிந்தனை. குடும்பத்தில் சண்டையை மூட்டி விடுவதற்காக வேலைக்கு சென்ற மகன் வீடு வந்தவுடன் தன் மனைவியை பற்றி தவறாக அவதூறாக பேசி அவர்களுக்கு மோசமாக தீர்ப்பை வழங்கக்கூடிய மாமியார்கள் நம்மில் எத்தனை? உங்கள் அப்பா அம்மா எப்பொழுதும் என்னை குறை சொல்லுகிறார்கள், எல்லா வேலைகளையும் நான் தான் செய்ய வேண்டும் என்று திட்டுகிறார்கள், வாருங்கள் தனி குடித்தனம் செல்வோம் என்று குடும்பத்தை பிரிக்கும் மருமகள்கள் நம்மில் எத்தனை பேர்? பங்கு என்ற குடும்பத்தில் தன்னை உயர்த்தி காட்டுவதற்காக தன்னோடு இருக்கக்கூடிய பிற மனிதர்களை இகழ்ந்து ஒதுக்கும் மனநிலையில் வாழக்கூடியவர்கள் நம்மில் எத்தனை? எத்தனை முறை பிறருடைய வாழ்வை நாம் கெடுத்து அநியாயமாக இல்லாதது பொல்லாதது சொல்லி எத்தனை குடும்பங்களை நாம் சிலுவையில் அறைந்திருக்கிறோம். சிந்திப்போமா? ஜெபம். மோசமான தீர்ப்பினால் மரண தண்டனை பெற்ற இயேசுவே, கடுமையான பின் விளைவுகள் வரும் என தெரிந்தும் குடும்பத்தை சிதைக்க போலியான தீர்ப்புகளை கூறும் நாங்கள் மனம் மாற வரம் தாரும். ஆமேன்.